நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இது சக்தி நாணய டிவி சேனல். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது 1 ரூபாய் நாணயங்கள் பற்றி தாங்க. அதாவது அதில் ரேரு, ஸ்கேரு, கமமோரேட்டு, எரர் இதெல்லாம் ரொம்ப இல்லை, 1-2 நாணயங்களை தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? முதல்ல நம்ம பார்க்குறது வந்து 1982லேருந்து 1991 வரைக்கும் அடிக்கப்பட்ட காப்பர் நிக்கல் காயின் தாங்க. இதனுடைய வெயிட்டு 6 கிராம், சைஸு 26 மில்லிமீட்டர், 6-7 வடிவம், 7 முனை வடிவம் கொண்ட வட்ட வடிவங்க இது. இப்போ நம்ம கொடுத்துருக்குற இந்த 1984 நாணயம் வந்து ஸ்கேரில் வருதுங்க. ஹைதராபாத் மின்ட்டு ஸ்கேரில் வருது. இன்னும் இது சில வருஷங்களில், 1-2 வருஷங்களில் இது ரேர் ஆனாலும் ஆகலாம். இதில் 2 காயின் கொடுத்துருக்கேன். 2 காயின் விலை வந்து இது வந்து 200, 250ன்னு போயிட்டுருக்கு சார். நான் அந்த அளவுக்கெல்லாம் சொல்லலை. இது வெறும் ஒரு நாணயம் 100 ரூபா சார். 100 ரூபா ஸ்கேர் நாணயம். பார்த்துக்கோங்க, ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. கலெக்ஷனுக்கு தேவைப்படுறவங்க கால் பண்ணி புக் பண்ணிவிடுங்க. சரிங்களா? அடுத்தது நாம் பார்க்க போகிறது தம்ஸ்அப்னு சொல்லக்கூடிய, சாரி, 1992லேருந்து 2004 வரைக்கும் அடிக்கப்பட்ட இந்த ஸ்டீல் வகை நாணயம் தான் பார்க்க போகிறோம். இது வந்து வெயிட்டுன்னு இப்போ எடுத்துக்கிட்டால் 4.85 கிராமுங்க. சைஸ் வந்து 25 மில்லிமீட்ரு, வட்ட வடிவமானது. இது பார்த்திங்கன்னா 2000 கல்கத்தா மின்ட்டுங்க. இது 2000 கல்கத்தா மின்ட்டு. இதில் பாருங்கள், இந்த டினாமினேஷன் நம்பர், அந்த 1ங்கிற அந்த நம்பரே இல்லை, அப்படியே எதையோ வச்சு உரிச்சி எடுத்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இதுதாங்க இந்த நாணயத்தில் எரர் நாணயம் இது.
இந்த அடையாளங்களை வச்சு தான் இது வந்து 1 ரூபா அப்படிங்கிறத நாம் சொல்ல முடியும். ஸ்டீல், ஒரு ஸ்டீலு, வருஷம், இதையெல்லாம் வச்சு தான் நாம் இந்த 1 ரூபா நாணயம்னு சொல்ல முடியும். சரிங்களா? இதனுடைய விலை பார்த்திங்கன்னா 80 ரூபாய்ங்க. அதிகமாக சொல்லலை, வெறும் 80 ரூபா தான். அடுத்து பார்த்திங்கன்னா தம்ஸ்அப்னு சொல்லக்கூடிய இந்த நாணயம் தாங்க. இந்த நாணயம் பார்த்திங்கன்னா 2007லேருந்து 2010 வரைக்கும் அடிக்கப்பட்ட, சாரி 11 வரைக்கும் அடிக்கப்பட்ட ஒரு ஸ்டீல் நாணயம். 4 விரல்களை மடக்கி கட்டை விரலை உயர்த்தி காட்டுற இந்த தம்ஸ்அப் சிம்பிள் உள்ள நாணயம். இது வந்து பரதநாட்டிய முத்திரைகளில் ஒன்று. 2007 ஹைதராபாத் மின்ட்டுங்க. இது ஸ்கேரில் இருக்குது. ஆனால் இது எப்படி ரேர் ஆகும் சார்? எதிர்காலத்தில் இதெல்லாம் சேமித்து வச்சோம்னா நல்ல ரேர் காயினாக மாறுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இதனுடைய விலை 100 ரூபாய்ங்க. இந்த ஸ்கேர் நாணயத்தோட 1 ரூபா நாணயத்தினுடைய விலை 100 ரூபா. சரிங்களா? நான் அடுத்து நாம் பார்க்குறது என்னென்னா, இந்த நாணயங்க. 19.9ங்கிற சீரீஸில் அடிக்கப்பட்ட இந்த 1 ரூபா நாணயம் food for the future world food day அப்படிங்கிற FAO சீரீஸில் 1990இல் அடித்ததுங்க. மெட்டல் வந்து காப்பர் நிக்கலு, வெயிட்டு 6 கிராமு, சைஸ் 26 மில்லிமீட்டர், வட்ட வடிவம் ஷேப்புங்க. இது அடிக்கப்பட்டது ரெண்டே ரெண்டு மின்ட்டு தாங்க. கல்கத்தா மின்ட்டு ரேருங்க. அதாவது ரெண்டே ரெண்டு மின்ட்டில் அடித்ததுன்னா கல்கத்தா ஹைதராபாத் மட்டும்தான் அடித்தது. கல்கத்தா இதில் ரேரு, ஹைதராபாத்து ரேர் ஆகிக்கிட்டே வர்ற ஸ்கேர் தாங்க. ஆனால் இதுவும் ஒரு நல்ல விலைக்கு போகும்.
நல்ல விலைக்கு போகும் சார். இந்த நாணயம் விலை பார்த்திங்கன்னா 200 ரூபா 300 ரூபான்னு போய்கிட்டு இருக்கிற இந்த நாணயத்துடைய விலை நான் வெறும் 100 ரூபாய்க்கு கொடுக்குறேன் சார். சரிங்களா? Food for the future. அடுத்து நாம் எது பார்க்க போகிறோம்னா இன்டர் பார்லிமெண்ட்ரி யூனியன் கான்ஃபரன்ஸ் 1993 அப்படிங்கிற இந்த நாணயத்தை பற்றி தாங்க. 89 இன்டர் பார்லிமெண்ட்ரி யூனியன் கான்ஃபரன்ஸ் அப்படிங்கிற இந்த நாணயம். பார்லிமெண்ட்டுன்னு இன்னொரு நாணயம் அடிச்சிருக்கிறாங்க, அது இன்னொரு நாள் போடுறேன். இது வந்து ரேரில் வருதுங்க. 1993இல் அடிக்கப்பட்ட இந்த நாணயம் காப்பர் நிக்கலால் ஆனது. 6 கிராம் எடை உள்ளது. 26 மில்லி மீட்டர் சைஸு. வட்ட வடிவமாக இருக்கக்கூடிய இந்த நாணயம் ஒரே ஒரு மின்ட்டில், ஒரே ஒரு மின்ட்டு தான். அது மும்பை மின்ட்டில் மட்டும்தான் மின்ட் பண்ணியிருக்காங்க. இது ஸ்கேராக இருந்து இப்போ ரேராக இருக்குதுங்க. இந்த நாணயம் நல்ல கண்டிஷனில் இருக்குது பாருங்கள், ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. இதையெல்லாம் க்ளீன் பண்ணாமல் இருக்கேன். க்ளீன் பண்ணிட்டா பல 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 பலன்னு இருக்கும். சரிங்களா? இதை நீங்கள் உங்களுக்கு நான் அனுப்பும்போது ஒவ்வொருத்தருக்கும் நான் அந்த மாதிரி தான் அனுப்பிட்டுருக்கேன். இப்படியே அனுப்ப மாட்டேன். நல்லா அழகாக தேய்ச்சி எடுத்து நல்லா ஸ்டீல் காயின் மாதிரி மின்னும். அந்த மாதிரி இப்படி ஃபோல்டரில், இதே ஃபோல்டரில் போட்டு பாக்கெட் பண்ணி உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவோங்க. சரிங்களா? அடுத்தது ஒரு திருவள்ளுவர் நாணயங்க. ஸ்டீலில் அடிக்கப்பட்ட திருவள்ளுவர் நாணயம். பார்த்தீங்களா? Star mint, Noida mint rare, star mint ஸ்கேருங்க.
எட்டாவது உலகத்தமிழ் மாநாட்டை முன்னிட்டு இந்த செயின் திருவள்ளுவரை 1995இல் அடிச்சிருக்காங்க. மெட்டல் வந்து FSS steel, weight 4.85 gram, size வந்து 25 மில்லிமீட்டர், வட்ட வடிவமான ஷேப்புங்க. இது வந்து மூணில் மின்ட் பண்ணியிருக்கிறாங்க. 3 நாணயசாலைகளில் மின்ட் பண்ணியிருக்காங்க. பாம்பே, ஹைதராபாத், நொய்டா. இது வந்து நொய்டா ரேராக இருக்குது. ஹைதராபாத் வந்து ஸ்கேரில் வருதுங்க. ஸ்கேரில் வந்தாலும் இந்த நாணயங்கள்லாம் இப்போல்லாம் கிடைக்கவே மாட்டுது. எங்கே தேடினாலும் கிடைக்க மாட்டுது. இதையெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. எதிர்காலத்தில் இதெல்லாம் வந்து கிடைக்கவே கிடைக்காத ஒரு சூழ்நிலை உருவாகலாம். குறைஞ்ச விலையில் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி நாணயங்களை சேமித்து வச்சுக்கோங்க. இந்த நாணயத்தினுடைய விலை பார்த்திங்கன்னா நொய்டா மின்ட்டாக இருந்தால் அது 400 500ன்னு சொல்லுவாங்க. ஆனால் மார்க்கெட்டில் அந்த மாதிரி தான் விலை போயிட்டுருக்குது. இது வந்து 250 ரூபா அப்படின்னு போகுது. நான் உங்களுக்கு இதை வந்து வெறும் 100 ரூபாய்க்கு தரேன். சரிங்களா சார்? வெறும் 100 ரூபா. இன்றைய பதிவில் நாம் ஒரு 7 நாணயங்களை பற்றி பார்த்துருக்கோம். 1 1 2 3 கமமோரேட்டிவ் காயின் பார்த்துருக்கோம். 2 ஸ்கேர் காயின் பார்த்துருக்கோம். பொதுவான வகையில் 3 ஸ்கேர் காயினு, 1 எரர் காயின் பார்த்துருக்குறோங்க. மொத்தம் 7 வகையான நாணயங்களை பார்த்துருக்கோம். உங்களுக்கு இந்த நாணயங்கள்லாம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் நாணயங்கள்லாம் நிறைய இருக்குது. தினசரி இப்படி ஒரு 7-8 நாணயம் நான் போட்டுக்கிட்டே இருக்கிறேன். நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. ஃபுல் கண்டிஷனில் தான் இருக்குது. மோசமான நாணயங்களை போட மாட்டேன். உங்கள் கலெக்ஷனுக்கு தேவைப்படுறவங்க கால் பண்ணி புக் பண்ணிடுங்க. இந்த சத்தம் இப்போ வர்றதில்லை பார்த்தீங்களா, ஃபேன் ஓடுற சத்தம். அது எனக்கே ஒரு மாதிரியாக தான் இருந்தது. ஃபேன் ஓடுறதே நிப்பாட்டிட்டேன். அதனால் நான் என்ன சொல்ல வர்றேங்கிறத ஓரளவுக்கு நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க, சந்தோஷம். இன்னொன்று, நிறைய நிறைய பேர் கால் பண்ணுறாங்க வாட்ஸ்அப் போட்டு. என்னால் எல்லாத்தையும் பார்க்க முடியல. அதனால் இதையே என்னுடைய அழைப்பாக எடுத்துக்கிட்டு நீங்கள் இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நான் லைவில் வரேன், நேர்லேயே வரேன். உங்களுக்கு சந்தேகமான கேள்விகளை நீங்கள் கேளுங்க.
அந்த நாணயங்களை பற்றி பேசுங்க. எல்லாத்துக்குமே நான் பதில் சொல்கிறேன். சரிங்களா? எந்த வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதில் நான் எந்த எந்த வகை நாணயங்களை கேட்டிருக்கிறேனோ அல்லது கொடுத்துருக்குறேனோ அதை பற்றி மட்டும் ஒரு வீடியோவை பார்த்துட்டு அந்த வீடியோவுக்குரிய கேள்விகளை மட்டும் கேளுங்க. சரிங்களா? சரிங்க, லேட் ஆயிடுச்சு. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நல்ல விதமாக. நன்றி, வணக்கம்.